ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்முடைய ப்ளூபிக்ஸ் வந்து இப்போ நாளுக்கு நாள் சிறப்பாக வந்து ஓரளவுக்கு க்ரோத் வந்து நல்லபடியாக இருக்குது. அதற்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி பொலிட்டிக்கல் பாயிண்டில், அதாவது நம்முடைய அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் ஒன்று அலச போகிறோம். அதற்காக கோவையில் இருக்கும் நம்முடைய சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகள், அரசியல் மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதாவது வந்து திமுக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாறப்போகிறதா, தன்னுடைய கூட்டணியை மாற்றப் போகிறதா இப்படின்ற ஆருடமும் அரசியல் வல்லுநர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக்கிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து ஆளுநரும் தமிழக முதல்வர் சந்திப்பு வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக ரொம்ப ஸ்வீட்டாக போயிருக்கு. அதாவது ஸ்வீட்டுனா எல்லாம் ஸ்வீட்டாக நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான ஸ்வீட்டுன்னு வரும் காலங்களில் தெரியும். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வரப்போகிற காலங்கள் அரசியல் மாற்றத்திற்கான நிகழ்வுகளாக வந்து இந்த ஆளுநர் முதல்வர் சந்திப்பு இருக்குமா?
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். கரெக்ட் ஜூட், நீங்கள் வந்து கேட்ட கேள்வி, அதாவது முதல்வரும் கவர்னர் சந்தித்தில் ஏதாச்சும் கூட்டணி ஏதாச்சும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதெல்லாம் முற்றிலும் தவறு. கூட்டணி பேசுகிற அளவுக்கு கவர்னர் ரவிக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நிலுவையில் உள்ள கோப்புகளை உடனடியாக ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கின் சாராம்சம் வந்து உச்சநீதிமன்றத்திலே சொன்னாங்க. அதாவது முதல்வரும் கவர்னரும் உட்கார்ந்து பேசி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் தான் வந்து தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் நேரம் ஒதுக்கி கேட்டிருந்தார். அதன் அடிப்படையிலே வந்து கவர்னர் RN Ravi வந்து டைம் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் போய் ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அந்த சந்திக்கிற போது வந்து அவர் வழக்கத்துக்கு மாதிரி எப்பவுமே ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு போக்குகள் இருக்குது. இந்த சந்திப்பு வந்து இதுக்கு முன்னாடி வந்து சட்டசபையில் வந்து ரெண்டு பேரும் அவர் அந்த உரையின் போது தனியாக இருந்து எழுதிட்டு வந்ததும், அப்புறம் ரெண்டாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து இப்போது தண்டனை வழங்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்பட்டு உச்சநீதிமன்றத்திற்கு வந்து மேல்முறையீடு செய்ய இருக்கிற காலகட்டத்தில் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. இது வந்து சாதாரண எடுத்துக்க முடியாது இந்த சந்திப்பு. இதுக்கு பின்னாடி வந்து மிக மிக பெரிய அரசியலெல்லாம் விளையாண்டுருக்கு, அதில் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. அதன் அடிப்படையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த சந்திப்பின் அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நிலுவையில் உள்ள மசோதாக்களை வந்து ஒப்புதல் தரணும், அதுக்காக ஒரு டிஸ்கஷன் போகுது.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சில் வந்து 10 உறுப்பினர்கள் வந்து இடம் காலியாக இருக்குது. ஏற்கனவே 4 பேர் தான் இருக்கிறாங்க. நிறைய எக்ஸாம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, ரிசல்ட் வரல. ஏற்கனவே எழுதின பேப்பருக்கெல்லாம் ரிசல்ட் வரல. நிறைய காலி பணியிடங்கள் அதிகமாகிட்டு போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து அதே சமயத்தில் வந்து வேறு வேறு முக்கிய மசோதாக்கள் எல்லாம் வந்து நிலுவையில் நிற்கிறனால இது வந்து ஒப்புதல் கொடுங்க அப்படிங்கிறதுக்காக அழுத்தம் கொடுக்கறதுக்காக தான் 2 பேரும் சந்திப்பு. அது இதில் வந்து பெருசாக ஒன்றும் அதை வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி அமைக்கணும், இப்படி வாங்க, இதுக்காக சந்திக்கிறாங்க, அதுக்காக சந்திக்கிறாங்க அப்படிங்கிற பேசுறதெல்லாம் சும்மா. இவங்க வந்து அந்த அளவுக்கு ஏற்கனவே வாஜ்பாயோட திமுக கூட்டணி வச்சதுக்கே வந்து பெரிய கான்ட்ரவர்ஸாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது திமுகவில் வந்து பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து அவங்க bjp கூட கூட்டணி அப்படிங்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை அதிமுக கூட மறைமுகமாக கூட்டணி போடலாம் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. தொகுதி பிரிக்கிற போது ஏற்கனவே வெற்றி வாய்ப்புகள் உள்ள தொகுதிகளில் அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் இந்த தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அதிகமாக பிரச்சாரம் பண்ண வேண்டாம், நாங்கள் இதை பார்த்துக்குறோம், இந்த தொகுதி எனக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சில தொகுதிகளெல்லாம் பிரிச்சுக்கிறதாக தகவல் வருது. உங்களுக்கு 20 தொகுதி, எனக்கு 20 தொகுதி அப்படின்ட்டு அதிமுகவும் பாஜகவும் சில மறைமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் விருதுநகர் தொகுதியில் அந்த பாஜகவோட பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் வந்து நிற்கிறாரு அப்படின்னு உறுதியாயிருச்சு. ஏற்கனவே வந்து அவர் ஜெயிச்சாருன்னா மத்திய அமைச்சராக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காங்கிரஸ் நிற்கிறாங்க. ஏற்கனவே வந்து மாணிக் தாக்கூர் மற்ற இதுக்கெல்லாம் வச்சு முன்னு போட்டிவிட்டு ஜெயிச்ச இடம் அது. அந்த இடத்துல வந்து இவங்க போட்டி நிற்பாங்களா அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சில இடத்துல வந்து விட்டு கொடுத்து போய்க்கோங்க அப்படின்ட்டு மறைமுக கூட்டணி அதிமுகவும் பாஜகவும் அப்படிங்கிற ஒரு சாராம்சமும் போயிட்டுருக்கு. ஸோ வந்து திமுக வந்து கவர்னர் RN Ravi கூட்டணிக்காக அப்படிங்கிற பேச்சுவார்த்தைங்க வந்து முற்றிலும் தவறு. இதன் அடிப்படையில் தான் இப்போ போயிட்டுருக்கிற விஷயங்களெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து கவர்னரும் முதல்வரும் சந்திப்பில் வந்து எந்தவித அரசியல் பின்னணியும் இல்லை அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை.
செல்வராஜ், நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் வந்து ரொம்ப ஆழமானவை, யோசிக்க வேண்டியவை, நல்ல விஷயங்களை புரிகிற மாதிரி எடுத்து சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் இந்திய கூட்டணி. இந்திய கூட்டணி வந்து ரொம்ப பரபரப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. பல மாநிலங்களில் வந்து மாறி மாறி வந்து மீட்டிங்லாம் நடந்தது.
அது வந்து ரொம்ப வெற்றிகரமாக வரும் அப்படின்னு பேசப்பட்ட நிலையில் இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற தலைவர்களுக்குள்ளேயே வந்து பல முரண்பாடான கருத்துக்கள் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகின்றன. இதை பயன்படுத்தி பாஜக வந்து அந்த கூட்டணியை உடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னொரு நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸை எடுத்துக்கிட்டா இது வந்து கிட்டத்தட்ட பழைய செய்தியாக கூட இருக்கலாம். இப்போ பாமக நிறுவனர் ராமதாஸ் எந்த காலத்திலும் தலைமை செயலகத்திற்கு வரவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் கூட ஒரு கட்டத்தில் எடுத்திருந்தாரு. ஆனால் அதெல்லாம் மீறி வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திடீர்னு சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பும் இந்திய கூட்டணியில் இருக்கிற பல முரண்பாடுகளும் இது எல்லாமே தமிழக அரசியலில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும், இனி வரப்போற காலங்கள் எப்படி இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, அடுத்த கேள்வி வந்து கேட்டுக்கிறது வந்து ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் இருந்தார். இப்போ வெளியே வந்துட்டார். போன சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டார். இதன் அடிப்படையில் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு, அதாவது சட்டமன்றத்தில் ஜெயிச்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அந்த கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையாங்கிறது அவருக்கே தெரியல, வெட்ட வெளிச்சமாக இருக்குது. அவங்க வந்து பிளாங்காக தான் இருக்கிறாங்க இதுனா வரைக்கும். ஒன்று. ரெண்டாவது, anbumani ramadoss வந்து கிட்டத்தட்ட 3 முறை இந்த இன் பிட்வீன் டைமில், இந்த ஒரு வருஷ டைமில் வந்து 3 முறை வந்து முதல்வரை சந்தித்து பேசிக்கிறார். ஒன்று. அதாவது இந்த 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாமகவோட அறிக்கைகளும் பேச்சுக்களும் செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து அதிகமாக தாக்காத ஒரு சம்பவமாக இருக்குது. நீ கொடுத்து தான் போயிருப்பாங்க, மைல்டாக தான் போயிருப்பாங்க. அதில் பெருசாக கான்ட்ரவர்சி எதுவும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் எதுவும் கிடையாது. இந்த அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து அது தலைமைச் செயலகத்துக்கு நானே உயிரே போனாலும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஏற்கனவே சொல்லிக்கிறார். அதன் அடிப்படையில் தான் வந்து அதையும் மீறி இப்போ போகிறாருன்னா என்ன காரணம் அப்படின்னா, என் மக்களுக்காக நான் போகிறேன், ஏற்கனவே 10.5% இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இங்கே மசோதா தாக்கல் பண்ணி அதில் ஒப்புதல் கொடுத்து எடப்பாடி பழனிசாமிங்கிற போது அதை ஒப்புதல் கொடுத்து இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அது சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த அடிப்படையில் உங்களுக்கு இட ஒதுக்கீடு தரணும் அப்படின்ட்டு அவங்க கேள்வி கேட்கிற போது அதன் பின்னாடி என்ன பண்ணுறாங்க, இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் மக்கள் தொகை இருக்குது, அதன் அடிப்படையில் நாங்கள் போகிறோம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திற்கு அது ஒரு செயல்பாடுக்காக முதல்வர் போய் சந்திக்கிறார். ஏற்கனவே இது தொடர்பாக வந்து டாக்டர் anbumani ramadoss அவர்கள் வந்து மண்டல வாரியாக வந்து கருத்தரங்கு நடத்திட்டு இருக்காரு. இப்போ மதுரையில் நடத்தினார், இது இப்போ இன்னும் பல இடங்களெல்லாம் நடத்திக்கிறார். பல கூட்டணி, அதாவது சின்ன சின்ன அமைப்புகளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சில சில இதெல்லாம் நடத்திக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து அந்த தீர்மானங்களால் நிறைவேற்றுறதெல்லாம் ஒரு கோப்பாவும் அது போக ஒரு தனியாக ஒரு கடிதம் ஒன்று எழுதியும் முதல்வர் போய் சந்திக்கிறார் ராமதாஸ். ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து சர்வசாதாரண ஒரு அரசியல்வாதி கிடையாது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சரி, கலைஞர் உயிரோடு இருக்கும்போது சரி, கூட்டணி பேச்சுவார்த்தை அவர் கடைசியில் தான் வருவார். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அமைப்புகளை, அதாவது ஒரு குழு அமைப்பார். அந்த குழு தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி. அங்கே முடிவானதுக்கப்புறம் தான் இவங்களை வந்து சந்திக்கிறதுக்கே வருவார். அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி அவர். இதே வந்து இப்போ இந்த சூழ்நிலையில் அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து ஒரு முதல்வர் சந்திக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. இதை என்ன அடிப்படையில் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா, இது கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படிங்கிற என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஒரு கூட்டணி உறுதியாகி விட்டது, அதை அடிப்படையில் தான் இவர் வந்து பார்க்குறாரு. ஏன்னா ஒரு அரசியல் தன்மைங்கிறத வந்து காலம் சூழ்நிலையும் ஒரு நிர்ணயிக்கும். இது இப்படித்தான், இது இப்படித்தான் அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கும். அதன் அடிப்படையில் வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து முதல்வர் சந்தித்தது கூட்டணி உறுதி செய்யத்தான் என்பது ஊர்ஜிதமான உண்மை. இதில் மறுப்பதற்கு ஒன்றில்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே எல்லா சீட்டு இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் சீட்டு பேரை நடத்திட்டு இருக்காங்க. எல்லா மாநிலங்களும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில இப்போ டெல்லி, பஞ்சாப், இது ஏற்கனவே இதெல்லாம் ஆம் ஆத்மி நடக்கிற இடத்துல வந்து சில இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் எப்படி எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி இப்போ ஏற்கனவே தகவல் வந்த மாதிரி தான். டெல்லியில் 7 சீட் இருக்குதுன்னா 4 சீட்டு உங்களுக்கு, 3 சீட்டு எனக்கு. அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் வந்து சில கூட்டணிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதன் அடிப்படையில் வந்து அந்த குழு அமைச்சா வேலைக்காகன்னு சொல்லி நேரடியாக நம்மளே வந்து, அதாவது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, அப்புறம் அந்த கூட்டணி தலைவர் சமாஜ்வாடி கட்சி தலைவர்கள், இவங்கெல்லாம் முலாயம் சிங் யாதவ் அவரோட சன்னாடெல்லாம் வந்து அவர் பேச்சுவார்த்தை நேரடியாக நடத்தி, அகிலேஷ் யாதவோட பேச்சுவார்த்தை நேரடியாக நடத்தி முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இன்னொரு 10 நாள்ல எல்லாம் வந்து தொகுதி பங்கீடு எல்லாம் முடிச்சிருவாங்க. ஏற்கனவே வந்து முதல் கூட்டணி தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ தொகுதி பங்கீடு வேகமாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதத்து இருக்குது அந்த காலகட்டத்தில். அதன் அடிப்படையில் முதல்வர் வந்து ராமதாஸ் சந்திச்சது இப்போ மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதிவாரி கட்சி, மதவாத கட்சி, எப்படி ஆர்எஸ்எஸோ அதே மாதிரி மாநிலத்தில் வந்து பாமக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே தொல் thirumavalavan அவர்கள் குற்றம் சாட்டி பல தடவை சொல்லியிருக்காரு. இதன் அடிப்படையில் வந்து அவங்க கூட்டணியில் தான் நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாயிருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கடந்த தேர்தலில் சிதம்பரத்தில் நின்று ஜெயிக்கிற போது பார்த்தீங்கன்னா விடிய விடியன்றாங்க, இந்தியா முழுவதும் எண்ணி அவர்களாக செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் தொகுதி மட்டும் இழுபறியே போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா 10,000 முன்னாடிங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா 20,000 பின்னாடிங்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது அது இழுபையில் போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவில் வந்து thirumavalavan இருக்கார். அவர் வந்து தோக்கடிக்கணுங்கிறதா மிக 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 முக்கியமான ஒரு திட்டம். இதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே இப்போ திமுக சைடில் அவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னன்னா, இப்போ போன டைம் நீங்கள் அவ்வளோ இழுபறிக்கு அப்புறம் 2500 ஓட்டில் தான் ஜெயிக்கிறீங்க, ஏன் வந்து இவங்க கூட்டணி சேரக்கூடாது, பாமக கூட இருந்தால் என்ன உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சுட்டு போகலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து மறுப்பதற்கு இல்லை. இது திருமாவளவனும் வந்து இது மறுக்க முடியாது, இது மறுக்க முடியாத உண்மை. இப்போ அவங்களும் வச்சுக்கிட்டு இப்போ அவங்களும் ஏற்கனவே வந்து ஒரு தலித் தான் வந்து பொதுச் செயலாளர் நடிச்சுக்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் கட்சியில் வந்து தலித் தெளிமனை மற்றும் பொன்னுசாமி அவர்களை வந்து மாநில மத்திய அமைச்சராக கூட உருவாக்கிக்கிறாங்க. அவங்க சாதிவாரி அதை சாதிவாரி எதிர்ப்பு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம் நீங்கள் அப்படின்ட்டு அவர் கூட சில பேச்சுவார்த்தைகள் இப்போ நடந்துட்டுருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவரையும் திமுக கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டு பாமகவும் கூட்டணி சேரலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இது வந்து போக போக அரசியல் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. ஒரு பொங்கலுக்கு முன்னாடி அதெல்லாம் முடிவாயிடும். இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பாமகவும் திமுகவுக்கு கூட்டணிக்கு வருவதற்கு 100% உண்மை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் அதிமுக சைடில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இவங்கெல்லாம் கூட்டணி பாமக கூட்டணி இருந்துச்சு. இப்போ சிறு சிறு கட்சிகள் மட்டும்தான் அவங்க கூட இருக்காங்க. யார்? அதிமுக கூட. இப்போ வந்து அதாவது புதிய தமிழகம் மற்ற இருக்கிற கட்சிகள்லாம் வந்து அவங்க ஓட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவர் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் தனித்து விடப்படுமோ அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போ போயிட்டு இருக்கு. தனித்து விடப்படலாம்ங்கிற உறுதியாயிருச்சு. இப்போ சின்ன சின்ன கட்சிகள் கூட தான் அவங்ககிட்ட இருக்காங்க. ஏன்னா பாமக அதாவது bjp கூட வந்து கிட்டத்தட்ட பெரிய கட்சிகளெல்லாம் இதர கட்சிகள், பெரிய கட்சிகளோட இதர கட்சிகள் இப்போ புதிய தமிழகம் மற்ற சின்ன சின்ன ஏசி சண்முகம் அந்த மாதிரி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட தான் சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கூட தான் எல்லாமே கூட்டணி கூட உறுதியாகிட்டு இருக்கு. எந்தெந்த தொகுதின்னு கூட அவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பாஜக ஸ்ட்ராங் ஆகிட்டு போயிட்டு இருக்கு, அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கு, திமுக இன்னும் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்புள்ள நிலவரம். இந்த இனி போக போக காலகட்டத்தில் என்னென்ன இன்னொரு 10-15 நாள் எல்லாம் தெளிவாக வந்துடும், யார் யார் என்ன இது எங்கெங்கே கூட்டணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த சமயத்தில் வந்து அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி உறுதியாயிருச்சு, இனி தொகுதி தான் அப்படிங்கிற ஒரு முடிவாகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஒரு சந்திப்பில் மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம், பேசலாம். நன்றி, வணக்கம்.
பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க செல்வராஜ். இன்னும் பல பிரேக்கிங் நியூஸில் இன்னும் பல விஷயங்களை வரப்போகிற காலங்களில் சொல்ல போகிறோம். தொடர்ந்து வந்து ப்ளூ பிக்ஸுக்கு நீங்கள் வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்கு முக்கியமாக புரிகிற மாதிரி எடுத்து சொன்னமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.